மக்களுக்கு வணக்கம். இன்று கதை சொல்லும் தொகுப்பில் பாகம் 4 முன்னோட்டம். இரத்தினக்கல் சிவப்பாக ஒளிரத் துவங்கியது. டிராகோவின் அறை திடீரென்று அதிரத் துவங்கியது. டிராகோவுக்கு என்ன செய்வதென்று புரியாமல் திகைத்து நின்றான். கதவுகள் தானாக மூடத் துவங்கியது. சுவரில் வட்ட வடிவ பாதை ஒன்று தோன்றியது. டிராகோவுக்கு எதற்கு இந்த பாதை தோன்றியது என்று புரியாமல் யோசித்தான். மாயாவி கூறிய வார்த்தை நினைவுக்கு வந்தது. ஒருவேளை இது முதல் சோதனையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தான். சிவப்பு நிற ரத்தினக்கல் தானாக கைகளில் வந்து ஒட்டிக்கொண்டது. சிவப்பு நிற கல்லுடன் டிராகோ பாதையை நோக்கி செல்லத் தொடங்கினான். அங்கு வானம் சிவந்த நிலையில் காணப்பட்டது. மின்னல்கள் கீழே விழத் தொடங்கியது. நிலவில்லா உலகம் நேரம் நின்றது போல இருந்தது. சுழன்று வரும் பாறைகள், சத்தமில்லா காடுகள், மனித முகம் கொண்ட மரங்கள் இவை அனைத்தையும் பார்த்து பயத்தோடு எதிர்கொள்ள ஆரம்பித்தான் டிராகோ. ஒரு மரம், உன் நண்பன் இறந்துவிட்டான், திரும்பிச் செல்லவும் என்றது. மற்றொரு மரம், இந்த உலகம் வஞ்சக உலகம், உண்மையை பேசுபவை மாறுபடும் என்றது. குழப்பத்தில் சற்று முன்னேறிச் சென்றான் டிராகோ. ஒரு பாதை ஒளியுடனும் மற்றொன்று இருட்டாகவும் இருந்தது. திகைப்பில் டிராகோ நண்பன் எந்த பாதையில் இருப்பான் என்று தெரியாமல் குழம்பியிருந்தான். திடீரென்று சிவப்பு நிற கல் வெண்மை பாதையை நோக்கி ஒளிரத் தொடங்கியது. அந்த பாதையை நோக்கி செல்லத் துவங்கினான் டிராகோ. மாளிகைக்கு வந்து சேர்ந்தான் டிராகோ. அதன் உள் பயத்துடன் செல்லத் தொடங்கினான். கூண்டில் நண்பன் இருப்பதை டிராகோ பார்த்தான். நான் வந்து விட்டேன் ரையான் என்றான் டிராகோ. டிராகோ கண்கள் சிமிட்டியதும் ஒரு இடத்திற்கு வந்து சேர்ந்தான். மந்தமான காற்றுடன் ஒரு உயிரினம் நெளியும் சதையும் போல தோற்றமும் 6 கண்கள் உடையதாக நரி ஒன்று இருந்தது. சற்றும் எதிர்பாராமல் டிராகோவை தாக்கத் தொடங்கியது உயிரினம். டிராகோ என்ன செய்வது என்று தெரியாமல் இரத்த வெள்ளத்தில் கிடந்தான் டிராகோ. உயிரினம், நீ என்னை வென்றாக வேண்டும், அப்போது தான் நண்பனுடன் இந்த இடத்தை விட்டு செல்ல முடியும் என்றது உயிரினம். என்ன செய்வதென்று தெரியாமல் டிராகோ இரத்த வெள்ளத்தில் இருந்தான். சிவப்பு நிறக்கல் ஒளிரத் தொடங்கியது. திடீரென்று சிவப்பு நிறக்கல் சிவப்பு நிற வாளாக மாறியது. டிராகோ அந்த வாளை பயன்படுத்தி உயிரினத்துடன் கடுமையாக சண்டையிடத் தொடங்கினான். உயிரினமும் கடுமையாக சண்டையிட்டது. டிராகோ வாளை பயன்படுத்தி உயிரினத்தை வீழ்த்தினான். தன் நண்பனை கூண்டில் இருந்து விடுவித்தான் டிராகோ. மீண்டும் பாதை தோன்றியது. அங்கிருந்து இருவரும் நிஜ உலகத்திற்கு வந்தனர். சிவப்பு நிற கல் மீண்டும் ஊதா நிற கல்லாக மாறியது. இந்த நிகழ்வுகளை அனைத்தும் டிராகன் மாய கண்ணாடியில் பார்த்து கொண்டிருந்தது.